முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ, நாற்பது கிலோ இருக்கும், முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
எட்டு ரெண்டு எட்டு ரூபா கூட கொடுத்துருவீங்க. இது கொடுத்துட்டீங்க.
இது வந்து பத்தரைக்கு கொடுத்துட்டேன்.
ஆ,
இது ஒம்பது ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
இது எவ்வளோ விலையிலேருந்துண்ணா இருக்குது குட்டிங்க?
இது வந்து பொட்டைக்குட்டி வந்து ரெண்டு ரூபா வரும், கிடாய் குட்டி ரெண்டரை வரணும்.
ஆ, வண்டிங்களாம் நிறையா வந்துருக்குது, வாங்குறதுக்கு வந்திருக்காங்க போல் நிறையா பேர்.
தெரியாது கம்முனு.
அண்ணா வாங்கியிருக்கீங்களாண்ணா? கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களாண்ணா? பொட்டை ஒன்று கெடா ஒன்றுங்களா? அண்ணா வாங்கியிருக்காரு. எத்தனை நாள் குட்டிங்கண்ணா? ஒரு மாதம் இருக்குங்களா? ஒரு மாதம் இருக்கும் போல். குட்டிங்க நல்லா இருக்குது. பால் குட்டின்னு சொன்னாங்களா இல்லை தீனி எடுக்குன்னு சொல்லி சொன்னாங்களாண்ணா?
ஆட்டோடய வாங்கணும்.
ஆட்டோடய வாங்கினீங்களா? ஓகே ஓகேண்ணா. எவ்வளோக்குண்ணா வாங்கினீங்க?
பதினா பதினாலு.
ஆட்டு ஆடோட சேர்த்து பதினாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? சரி ஓகே ஓகேண்ணா. ஆட்டோட சேர்த்து பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பொட்டை குட்டி ஒன்று கெடா குட்டி ஒன்று. தேங்க்ஸ்ண்ணா. YouTube channel. Hi guys, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் மேச்சேரி ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா புதன்கிழமைகளில் கூடுது. இது எப்படி ஆடு வந்திருக்கு, என்ன விலை போகுது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பெரிய பெரிய கடாயாக இருக்குது, நல்லா பெரிய கடாயமாக கொண்டாந்துருக்காங்க. இந்த அண்ணா எப்பயுமே பெரிய பெரிய கடாவாக கொண்டு வருவார். எல்லாம் நம்ம சேலம் கருப்பு. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ முப்பது கிலோ கறி வர மாதிரி இருக்கும். அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஆ, இந்த வாரம் நல்லா பெரிய பெரிய கடாவாக கொண்டாந்துருக்கீங்க. எல்லாமே பெருங்கடா. இல்லை, இதில் எத்தனை கிலோண்ணா கறி வரும்? எத்தனை கிலோண்ணா கறி வரும்? நாற்பது கிலோ கறி வரும். கறியே நாற்பது கிலோ வரும். பல்லு எத்தனை பல்லுண்ணா இது? நாலு பல்லு தான். நாலு பல்லு தான் போட்டிருக்கு. நாற்பது கிலோ நாற்பது கிலோ கறி வரும்னு இருக்காரு. இப்போ எல்லாமே பெரிய கடாவாக இறக்கிருக்கீங்க. எத்தனை கடா நான் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாம், வந்து போ நான் கொண்டு வந்து ஒரு நாற்பது கடை கொண்டாந்துங்க.
எல்லாமே நாற்பது கடா. நாற்பது கடாமே பெருங்கடா.
அதெல்லாம் பெருங்கடா.
எப்படி நான் வியாபாரம் இன்னைக்கு? செம்ம கூட்டம், செம்ம கூட்டமாக இருக்குது.
வியாபாரம் ஒன்றும் அப்படி ஒன்றும் சுறுசுறுப்பு இல்லை. கூட்டம் இருக்குது, சுறுசுறுப்பு இல்லை வியாபாரம்.
ஆ, வியாபாரம் அவ்வளோ கேட்கல.
ஆ, கொஞ்சம் மந்தமாகுது.
எத்தனை பல்லுண்ணா அது?
இது நாலு.
இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ, நாற்பது கிலோ இருக்கும், முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
நாற்பது கிலோ இருக்கும், முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க. ஆ ஆ யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
நாற்பது கிலோ இருக்கும், முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது. ஆ, கேட்டாங்க, முப்பது ரூபா வரைக்கும் கேட்டிருக்குது.
முப்பது ரூபா வரலும் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃபைனல்னா எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
ஏ மேலே வந்தால் கொடுப்பாங்க, முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால்.
முப்பது ரூபாய்க்கு மேலே. ஓகே ஓகே, நல்லா இருக்கு. எல்லாமே அண்ணனு தான். இதெல்லாம் இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோக்குள்ளே கறி வருமாண்ணா?
கறி வந்து இருபத்தஞ்சு கிலோ மேலே வரும். ஆ,
இருபத்தஞ்சி கிலோக்கு மேலே வரும். இல்லை எவ்வளோ என்ன விலையிலேருந்து நான் உங்கள்கிட்ட இருக்குது இன்றைக்கி?
என்கிட்ட இன்னைக்கு வந்து இருபதாயிரத்துக்கு மேலே தான் எல்லாம் முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் முப்பத்தையாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. ஆ, இருபதாயிரம் வரையிலேருந்து முப்பத்தையாயிரம் வரைக்கும் இருக்குது.
இருபதாயிரந்து முப்பத்தஞ்சாயிரம் வரலும் உங்கள்கிட்ட ஆர்டர் இருக்குது.
நாற்பது கடை இருக்குது.
இது எல்லாமே உங்களுக்கு தான்.
ஆ, நம்மளதெல்லாம்
இருபதாயிரத்துல இருபதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரலும் இன்றைக்கி கொண்டாந்து கொண்டு வந்திருக்கீங்க.
முப்பத்தையாயிரத்துலேருந்து இருக்குது. ஆ,
வியாபாரம் அவ்வளோக்கும் சுறுசுறுப்பு இல்லை இன்றைக்கி.
சுறுசுறுப்பு அப்படி ஒன்றும் இல்லை.
இன்றைக்கி இல்லை. எல்லாமே பெருங்கடா, சேலம் கருப்பு, எல்லாமே சேலம் கருப்பு, எல்லாமே பெருங்கடா.
சேலம் கருப்பெல்லாம்.
எல்லாமே பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு, நாலு நாலு பல்லு, நாலு பல்லு தான்.
ஆ, பல்லு ரெண்டு பல்லு நாலு பல்லு. ஆ, பெருங்கடை ஆறு பல்லு.
சரி, ஓகே ஓகே. எல்லாமே பெருங்கடா. கறி எல்லாமே இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே தான் கறி வரும். நாற்பது கடை கொண்டு வந்திருக்காங்க அண்ணா மட்டும். எல்லாமே நல்லா இருக்குது கடாங்க. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா நாங்கள் இங்கே லோக்கலில் தானே, மேச்சேரி.
உங்கள் லோகம் மேச்சேரி தான். நான் பெருங்கடாவாக கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை கடை நான் கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா நாங்கள் ஒரு பதினஞ்சு கடையை கொண்டு வந்தோம்.
பாஞ்சு கடை கொண்டு வந்திருக்கீங்க. வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களாண்ணா?
ஆ வாரம்.
வாரம் வாரம் வரீங்க. பரவாயில்லைங்களாண்ணா? இந்த வாரம் வியாபாரம் எப்படிண்ணா இருக்குது?
இல்லை, இந்த வாரம் வியாபாரம் கொஞ்சம் கம்மி தாங்கண்ணா.
கூட்டம் நிறையா இருக்குது, நிறைய பேர் வாங்க வந்திருக்காங்க.
இல்லைண்ணா, ஆடு விற்பனை இல்லை, விற்பனை இல்லை.
ஆடு விற்பனை இல்லை. ஓகே ஓகேண்ணா. இல்லை எத்தனை பல்லு கேட்டாங்கண்ணா அதெல்லாம்?
அண்ணா இது நாலு பல்லு கடாங்கண்ணா.
நாலு பல்லு கடா. இதுண்ணா?
இது ஆறு பல்லுங்க.
ஆ ஆ
இது ஆறு பல்லுங்க. அது நாலு பல்லுங்க.
ஓகே. நாலு பல்லேருந்து எல்லாமே நாலு பல்ல இருந்து தான் இருக்குது. ஓகேண்ணா. எல்லாமே கறி பார்த்தீங்கன்னா இருபது கிலோவுக்கு மேலே தான் வரும் போல் இதெல்லாம்.
அண்ணா இது ஒரு முப்பது கிலோ வருங்கண்ணா. அது ஒரு நாற்பது கிலோ வருங்கண்ணா.
ஓ
இது ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஓ முப்பது நாற்பது கிலோ கறியெல்லாம் இருக்குது. ஓகே ஓகேண்ணா. இதெல்லாம் என்ன ரேட்டுங்கண்ணா?
அண்ணா இது வந்து ஒரு முப்பது ரூபா ரேஞ்ச் வருங்கண்ணா.
முப்பது ரூபா ரேஞ்சு வரும். ஓகே ஓகேண்ணா.
அது ஒரு அவ்வளோ வருங்கண்ணா. இது வந்து ஒரு இருபத்தாறு இருபத்தெட்டு ரேஞ்ச் வருங்கண்ணா.
ஆ ஓ அந்த மாதிரி வரும். ஓகே ஓகேண்ணா. எல்லாமே பெருங்கடா. முப்பது ரூபாய்க்கு மேலே தான் சொல்லியிருக்காரு விலையெல்லாம். சைஸுக்கு சின்னதாக இருக்கிறது மட்டும் இருபது ரூபாய்க்கு மேலே சொல்லியிருக்காரு. ஸ்டார்டிங் விலை உங்கள்கிட்ட இன்றைக்கி எவ்வளோண்ணா விலை?
அண்ணா அண்ணா ஸ்டார்டிங் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்தே கொடுப்போங்கண்ணா.
ஸ்டார்டிங் விலை இன்றைக்கி உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருக்குது.
பதினஞ்சாயிரத்துலேருந்தே கொடுப்போங்க.
சின்ன கடாவும் வச்சுருக்கீங்க.
ஆ
ஓகே. பெரிய கடை அதிகபட்ச விலைங்கண்ணா?
அதிகபட்சம் நாங்கள் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரத்தில் கூட கொடுப்போம்.
ஓ இன்றைக்கி கொண்டாந்ததில் அதிகபட்ச விலை எவ்வளோங்கண்ணா?
இப்போ கொண்டு வந்து அதிகபட்சம் அவ்வளோதாண்ணா, ஒரு முப்பதாயிரம் முப்பத்தாயிரம்
முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு உள்ளார. ஓகே ஓகேண்ணா. நல்லா இருக்குது ஆடு, நல்லா பெரும் பெரும் ஆடாக இருக்குது.
எல்லாம் நம்ம சேலம் கருப்புண்ணா? எல்லாமே நம்ம சேலம் கருப்பு மட்டும் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆ, நம்ம சேலம் கருப்புனா லோக்கல் ஆடு தானே. வெளி கர்நாடகா ஆந்திரா ஆடுலாம் நம்ம போகிறது எல்லாமே நம்ம லோக்கல் ஆடு தான்.
ஓகே ஓகே. எல்லாமே நீங்கள் எல்லாம் உங்கள் லோக்கல் ஆடு. ஓகே ஓகேண்ணா. சேலம் கருப்பு இவரும் பெரிய ஆடாக வச்சுருக்காரு. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
தாரமங்கலம்.
தாரமங்கலத்துலேருந்து வரீங்க. வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களாண்ணா?
ஆ, வாரம் வாரம்.
வாரம் வாரம் வரீங்க. சரிண்ணா. இந்த வாரம் ஒரே ஒரு கடை தான் கொண்டு வந்துக்கிறீங்களா?
ஆ, ரெண்டா கொண்டு வந்தால் விற்றுட்டு செம்மறி கொண்டு வந்தால் விற்றுட்டேன்.
செம்மலி கொண்டாந்தீங்க, விற்றுட்டீங்க. ஓகே ஓகேண்ணா. இது பல்லு எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு. ஆ, நாலு பல்லு தான், நாலு பல்லு தான், நாலு பல்லு. கெடா நல்லா ஹைட்டாக இருக்குது. இது இன்னும் நல்லா வளருமாண்ணா?
ஆ, இது அவ்வளோதான். இதுக்கு மேலே இல்லை.
இதுக்கு மேலே இல்லை. ஓகே. எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ கறி வரும். Okay okay. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லு.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா? எவ்வளோ வரல நான் கேட்குறேன்?
இருபத்தொம்பது ரூபா கேட்பேன்.
இருபத்தி ஒம்பது வரல கேட்குறாங்க. பரவாயில்ல, மூணு ரூபா தான் தள்ளி கேட்டிருக்காங்க. நீங்கள் கொடுக்கலீங்களா?
இன்னும் ஆயிரம் ரூபா எதிர்பார்க்குறேன்.
இன்னும் ஒரு ஆயிரரூவா எதிர்பார்க்குறீங்க.
முப்பது ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
இப்போ வரும் நம்பிக்கை இருக்குது, கொடுத்துருவீங்க. முப்பது ரூபாய்க்கு முப்பது ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்க. ஓகே ஓகேண்ணா. இப்போ பரவாயில்லைங்களாண்ணா சந்தையோட விலை நிலவரம் இன்னைக்கு?
நல்லா தான் ஓடுது.
டல்லாக தான் போகுது. ஆனால் நிறையா பேர் வாங்க வந்திருக்காங்க. ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டல்லாக தான் இருக்குது, டல்லாக தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த அளவுக்கு சூடு.
எதனாலண்ணா? விலை இல்லைங்களா, இல்லை ஆடு அதிகமாக வந்ததுனால வியாபாரம் இல்லைங்களா, கம்மியாகுதா?
வாங்க வந்தேன், கம்மியாக வந்துக்கிறாங்க.
ஓ, கம்மியாக வந்திருக்காங்க. இதுவே கம்மின்றீங்களா நீங்கள்? சரி, ஓகே ஓகேண்ணா. நல்லா சேலம் கருப்பு கொண்டு வந்திருக்காரு. எல்லாமே பாஞ்சு கிலோ இருபது கிலோ கறி வரும். அண்ணா எவ்வளோ விலையில இன்றைக்கி இருக்குது ஆடு?
இன்னைக்கு இருபத்தோரு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா market போயிட்டு இருக்குதுங்க.
இருபத்தோரு ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா. இப்போ இந்த கடை எவ்வளோங்கண்ணா?
இது எதுங்களா?
இந்த கடை
இது இருபது ரூபா ஜி, இருபது ரூபா பட்ஜெட் வருங்க.
இருபது ரூபா வருது. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டு ஒரு ரெண்டு நாலு கடை கொடுத்தாச்சுங்க.
நாலு கடை கொடுத்துட்டீங்க.
கொடுத்தாச்சு.
சரி சரி. இது எவ்வளோண்ணா ஃபைனல் கொடுத்துருவீங்களா?
இதுங்களா ஒரு பத்தொம்போது ஐநூறுனா கொடுத்துடலாங்க.
ஆ, பத்தொம்போது ஐநூறுனா கொடுத்துருவீங்க.
ஆ
ஓகே ஓகே. ஐயோப்பா, என்ன இந்த டேட்டிங்குது? நம்மளே எதுவும் முட்டி போட போதும், பயமாக இருக்குது.
முட்டை
இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
அதான் பத்தொம்போது ஐநூறு வருங்க.
ரெண்டும் ஒரே விலை தாங்களா?
ரெண்டு நல்லா ஒரு
ஓகே ஓகேண்ணா. இது மட்டும் கொஞ்சம் பெருங்கடாவாக இருக்குது.
ஆமாங்க.
இது எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
இது இருபது ரூபானா கொடுத்துடலாங்க.
இருபது ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. இது எவ்வளோண்ணா கறி வரும்?
இது வரும்னா இருபது இருபத்தி ரெண்டு கிலோ வரும். இருபத்தி ரெண்டு கிலோக்கு மேலே வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோக்கு மேலே வரும். Okay okay. இப்போ பல்லு போட்டிருக்காங்கண்ணா? இது பல்லு வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க.
பல்லு வச்சுருக்கீங்க. ஓகே. இது நாலு பல்லு தாங்களா? Okay okay. இது எல்லாமே உங்களுக்கு தாங்கண்ணா? ஓகே ஓகேண்ணா. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் ஓமலூருங்க.
ஓமலூர்லேருந்து வரீங்க. வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களாண்ணா?
இல்லைங்க, பண்டிகைக்கு தான் வந்திருக்குறோம்.
இந்த பண்டிகை இந்த வாரம் மட்டும் பண்டிகைன்றதுனால இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிடா கொண்டு வந்திருக்கீங்க. ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க?
அஞ்சு கடாங்க.
இந்த அஞ்சு கிடாங்களாங்களா? ஓகே ஓகேண்ணா. இல்லை பல்லு எத்தனை பல்லுங்கண்ணா?
நாலு.
நாலு பல்லு தலைவர்.
நாலு பல்லு.
ஆமாங்க.
கறி இருபது கிலோக்கு மேலே வரும். எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க இதெல்லாம்?
இருபது ரூபா.
இருபது ரூபா.
ஆ, ஒன்று இருபது ரூபாங்க.
ஒன்று இருபது ரூபா சொல்லியிருக்கீங்க. ரெண்டும் ஒரே சைஸ் தான் இருக்குது.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டுட்டு தான் இருக்காங்க, இன்னும் விலை படிக்கல.
மக்கள் நிறைய பேர் கேட்டுருக்குறாங்க.
ஓ, கேட்டுட்டு தான் இருக்காங்க.
விலை கொஞ்சம் அடங்கலை.
வேலை முன்ன பின்ன
என்ன பண்ண
முன்ன பின்ன முன்ன பின்ன தான் போகுது.
பண்டிகைங்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன போகுது.
ஓகே ஓகேண்ணா.
ஏ அப்புறம் அப்புறம் போகலாம்.
அப்போ நீங்கள் ஃபைனல்னா எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க? அது
பதினெட்டுனா கொடுத்துடலாம்.
பதினெட்டு ரூபானா கொடுத்துருவீங்க.
ஒரு கிடாய் பதினெட்டாயிரம்.
ஓகே ஓகே. ஒரு கிடாவும் பதினெட்டு ரூபானா கொடுத்துருவோன்ருக்காரு. அண்ணா அண்ணா வாங்கண்ணா. இந்த வாரம் எத்தனை கிடாண்ணா கொண்டு வந்தீங்க?
இந்த வாரம் ஒரு பத்து கொண்டாந்துங்க.
பத்து கொண்டு வந்தீங்க. எல்லாம் விற்றுட்டீங்களாண்ணா?
இல்லை இருக்குது, என்ன ஒரு அஞ்சு இருக்குது.
அது இது எல்லாம் உங்களுதுங்களா?
ஆமாம்,
சரி சார். பொட்டைக்கு எத்தனை பல்லுங்கண்ணா?
அது ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு. அது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
பதினாலு ரூபா சொன்னேங்க.
பதினாலு ரூபா சொல்லிடுறீங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, ஐநூறுரூவா சேர்த்து வந்தால் கொடுத்துருவீங்க.
ஒரு ஐநூறுரூவா சேர்த்து வந்தால் கொடுத்துடலாம்.
பன்னெண்டு ஐநூறுனா கொடுத்துருவீங்க.
கொடுத்துடலாம்.
இந்த கிடா குட்டி ரெண்டுங்கண்ணா
இது ஒம்பது சொன்னால், இது எட்டரை சொன்னேங்க.
ஒம்பதாயிரம் எட்டரை சொல்லியிருக்கீங்க. எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
அது எட்டு ரூபா வந்தால் கொடுத்துடலாம். இது ஏழு ஐநூறு வந்தால் கொடுத்துடலாம்.
ஓ, எட்டு ரூபானா கொடுத்துருவீங்க. இது ஏழு ஐநூறுனா கொடுத்துருவீங்க. குட்டிங்க நல்லாயிருக்கு.
வீடியோ வீடியோ எடுக்கிறேன்.
கிடா குட்டி. இப்போ இதுவும் நம்மளுதானாங்கண்ணா? அதெல்லாம் எவ்வளோ ரேட்டில் இருந்துண்ணா இருக்குது?
அது அப்படியே எட்டரையா சொல்லுதுங்க.
ஆ,
ஏழு ரூபா, ஏழு இரநூறு அந்த மாதிரி வந்தால்.
ஏழு இரநூறு வந்தால் கூட கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே. ஏழு ஏழு ரூபா ஏழு இரநூறு வந்தால் கொடுத்துருவோன்ருக்காரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் இருக்குது. எல்லாமே ஒரு பத்து கிலோ பன்னெண்டு கிலோக்குள்ளே கறி வரும். நல்லா இருக்குது ஆடு கிடா குட்டிங்க. ஒரே ஒரு பெருங்கடை மட்டும் வச்சுருக்கீங்களாண்ணா? ஒரே ஒரு பெருங்கடை மட்டும் வச்சுருக்கீங்க. அது மட்டும் அது எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
அது இருபத்தி நாலு ரூபா சொல்லுதுங்க.
ஆ
இருபத்தோராயிரத்துக்கு கேட்குறாங்க.
ஆ
ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா சேர்ந்து வந்தால் கொடுத்துடலாம்.
ஓ சரி, ஓகே ஓகேண்ணா. குட்டிங்களாம் எல்லாமே நல்லா நல்லா நல்ல குட்டியாக கொண்டு வருவார். சந்தைக்கு வந்தீங்கன்னா அண்ணாட்ட கேட்டு பார்த்து வாங்கிக்கலாம். காய்ஸ், அண்ணனும் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் சந்தைக்கு ஆடு கொண்டு வருவார். எல்லாமே நம்ம சேலம் கருப்பு எல்லாம் கெடா குட்டி பொட்டை குட்டி கலந்து வச்சுருக்காரு. இந்த வாரம் அஞ்சு குட்டி வச்சுருக்காரு.
அந்த அங்கேயும் கிடையாது, அவுத்துட்டு
அண்ணா வணக்கண்ணா.
ஆ,
இந்த வாரம் எத்தனை கெடாண்ணா கொண்டு வந்தீங்க?
இந்த வாரம் வந்து முப்பது கொண்டு வந்தோம்பா.
முப்பது கொண்டு வந்தீங்களா? ஆ, எல்லாம் வித்துருச்சாண்ணா?
கொண்டு வந்தேன். இதெல்லாம் மறுக்க இருக்குது.
எல்லாம் வித்துருச்சிங்களா?
கிடாயி இந்த பெருங்கடாய் இருக்குது சாமி.
ஓ, அதெல்லாம் உங்களுக்கு தாங்களா? அது ரெண்டு பெருங்கடாவாக இருக்குது. அது ரெண்டு தானா இல்லை இதுமாண்ணா?
இல்லை, இது கொடுத்தாச்சு.
இது கொடுத்துட்டீங்களா?
ஆ,
ஓகே ஓகேண்ணா.
கொடுத்தாச்சு.
என்ன ரேட்டுக்குண்ணா கொடுத்தீங்க?
இது வந்து முப்பத்தையாயிரத்துக்கு கொடுத்தோம்.
முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டீங்க. ஓகே ஓகேண்ணா. அண்ணனது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு.
ஏ என்ன போட்டு விட்டா ஏழாயிரம் ஏழாயிரம்
இல்லைப்பா, ஏழாயிரத்துக்கு எங்கே போய் வாங்குவேன்? வெட்டாத.
எவ்வளோ பண்ண?
எட்டரை கொடு.
ஏ குடியா கறி கடைக்கு எத்தனை கிலோ வரும்?
எட்டரை கொடு.
ஏழாயிரம்.
ஆகல, எட்டரை ஆகலைன்னா பிடிச்சிட்டு போ.
ஏ ஏழாயிரத்துக்கு யாரும் எவ்வளோ கொண்டு நான் கறி
இரநூறுவா கம்மியாக கொடுப்பா. கொண்டு போறியா? இரநூறுவா கம்மியாக ஆகாது.
ஏழாயிரம் ஆகுமா? உன ஆறரை கிலோ கேட்கலாம்.
ஏழாயிரத்துக்கு வாங்கி போடுவியா? எத்தனை கிலோ கறி வரும்?
எட்டரைனா இது கொடுத்துருவீங்களாண்ணா?
என்ன எட்டு ரூபா வந்தால் கொடுத்துரு.
எட்டரை எட்டு ரூபா கூட கொடுத்துருவீங்க. ஆனால் கேட்க மாட்டேன்றாங்க. கேட்டால் தான் நீங்கள் கொடுக்குறது கொடுக்காது தெரியும்.
ஆ
ஓகே ஓகேண்ணா. இது இது ரெண்டும் பொட்டை குடு பொட்டை குட்டிங்களாண்ணா?
ஆ ஆமாப்பா, இது ரெண்டும் கிடாயி.
ஓகே ஓகே. இது பொட்டை குட்டி ரெண்டு எவ்வளோங்கண்ணா?
எதுப்பா?
இது ரெண்டு பொட்டை குட்டியும்?
இது ரெண்டுமா?
ஆ.
இது கொடுத்தாச்சுப்பா.
ஓ, இது கொடுத்துட்டீங்க.
இது வந்து பத்தரைக்கு கொடுத்துட்டேன்.
ஆ
இது ஒம்பது ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே. இது பத்தரை கொடுத்துருவீங்க, அது ஒம்பது ரூபா தான் கொடுத்துருவீங்க.
ஆ பதினோரு ரூபா வேலை சொல்லு.
ஓகே ஓகேண்ணா.
ஒம்பது ரூபா வந்தால்.
பதினோரு ரூபா விலை சொல்லிடுவீங்க, ஒம்பது ரூபா க கொடுத்துருவீங்க. இது ரெண்டு கிடா குட்டிங்களாண்ணா?
ஆ இது ரெண்டும் கிடாய்.
இது ஜோடியில் விலை சொல்கிறீங்களா இல்லை தனிச்சுக்கு சொல்கிறீங்களா?
இல்லை தனிச்சு தான் சொல்லணும்.
தனிச்சு தான் சொல்கிறீங்க.
தனிச்சும் சொல்லலாம், ஜோடியாக கேட்டால் ஜோடியாகவும் சொல்லலாம்.
ஜோடியாக கேட்டால் இன்னும் கொஞ்சம் அரிசி அனுசரித்து கூட கொடுப்பீங்க.
ஆ ஜோடியாக ஜோடியாக கேட்டால் பதிமூணு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஏன்னா ஒருத்தரே வாங்குறாங்க அப்படின்றப்ப. ஆ
ஒன்றா கேட்டால் சேர்ந்து வரும்.
சரி ஓகே ஓகே. ஜோடியில் பதிமூணு ரூபானா கொடுத்துருவீங்க.
ஆ.
ஓகே ஓகேண்ணா. கிடா குட்டிக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னா ஜோடியில் பதினொ பதிமூணு ரூபா வந்தால் கொடுத்துருவோன்னு இருக்காரு. ஏய் என்ன உதைக்கிறேன், தனிச்சு கேட்டால் கொஞ்சம் சேர்த்து வரும்னு இருக்காரு. சரிப்பா சரிப்பா. காய்ஸ் தம்பி பார்த்தீங்கன்னா அப்பா கூட வார வாரம் அந்த சந்தைக்கு வருவார். ஆடு நிறைய கொண்டு வருவார். இந்த வாரம்
ஆடு பாஞ்சாடு கொண்டு வந்தால் இந்நேரம் தான் வந்துருக்கீங்க.
பாஞ்சு ஆடு கொண்டு வந்தீங்களாப்பா?
ஆ எல்லாம் வித்துட்டோம், ஏழு ஆடு தான் இருக்கு.
ஓ அப்பா ஏழு விற்றுட்டு எட்டு விற்றுட்டீங்க, ஏழு வச்சுருக்கீங்களா? ஓகே ஓகே. எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் சிறுங்கடாக வச்சுருக்கீங்க. என்னப்பா சண்டையா?
ஆ இல்லைண்ணா, குட்டி ஒன்று வாங்கலாங்க. அது
ஓகே ஓகே. எல்லாம் எத்தனை மாதம் கிடாப்பா?
இதெல்லாம் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் குட்டி தான்.
நாலு மாதம் குட்டிங்க. Okay okay. எவ்வளோ விலையிலேருந்து பண்ணிக்கு இருக்கு ஆடு கொட்டை?
இன்னைக்கு எட்டு ரூபா ஒம்பது ரூபா சைஸ், அது ஒரு பதிமூணு ரூபா ரேஞ்சில் இருக்குது.
ஓ அது மூணு பதிமூணு ரூபா ரேஞ்சு, இது வந்து எட்டு ரூபா ஒம்பது ரூபா.
ஆ மறுக்கு ஒன்று பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பன்னெண்டு ரூபா கேட்குறாங்க. அதுவா?
இல்லை மறுக்கு இது இது இல்லை இல்லை கொட்டு மறுக்கு தான், பல்லு வைக்காத மறுக்கு.
ஓ இது செனையாக இருக்கா இல்லை பல்லு வைக்காதது? எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
இது பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க, பன்னெண்டு ரூபாய்னா கொடுத்துருவோம்.
ஓ ஐநூறுரூவா சேர்த்து வந்தால் கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே.
ஒரு இரநூறுவா கொடுங்க, நிற்க மாட்டேங்கிறேன்.
இதெல்லாம் என்ன ரேட்டுப்பா கொடுக்குற ரேட்டு?
எதுனா இதெல்லாம் ஒம்பது ரூபா ரேஞ்சுண்ணா கொடுத்துருவோம்.
இதெல்லாம் என்ன ரேட்டு கொடுக்குற ரேட்டு? ஒம்பது ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. Okay okay. அது பதிமூணு ரூபா சொல்கிற கடாலாம் எவ்வளோ கொடுத்துருவீங்க?
அதான் பதினாறு ரூபா விலை சொல்கிறேன், பதிமூணு ரேஞ்சுனா கொடுப்போம்.
ஓ பதினாறு ரூபா தான் சொல்கிறீங்களா? Okay okay. இப்போ வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது இந்த வாரம். சரிப்பா, ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்ண்ணா.
ஹாப்பி பொங்கல்ப்பா. நீங்கள் பால் குட்டிங்க எல்லாம்.
ஒன்றா ரெண்டா?
ஐயா பார்த்தீங்கன்னா பால் குட்டிங்க வாரம் வாரம் இங்கே சந்தைக்கு கொண்டு வருவார். எல்லாமே பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதத்துக்கு உள்ளே இருக்கிற குட்டிங்க வாரம் வாரம் சந்தைக்கு வருவார். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இவர்கிட்ட குட்டிங்க இருக்குது. சந்தையில் வந்து கேட்டிங்கன்னா நல்ல குட்டிங்களாக கொடுப்பாரு. ஐயா பிஸியாக இருக்கார், வியாபார பிஸியில். இங்கேயும் பால் குட்டி வச்சுருக்காங்க. அக்காவும் பார்த்தீங்கன்னா பால் குட்டிங்க நிறைய கொண்டு வருவாங்க. எல்லாம் பால் குட்டிங்க.
குட்டியா? எது குட்டி? எவ்வளோக்காக்கா?
எந்த குட்டி வேணும் பாரு.
எந்த குட்டியா?
ஏன்டா இது ரெண்டரை, இது ஒன்றரைக்கா, அது பாறைக்கா, ரெண்டும் காலம் முறிக்கணுமா? நான் எங்க போகட்டும்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் ரூபாயிலேருந்து இவங்ககிட்ட குட்டி இருக்குது.
பெருங்குட்டியா வேணுமா?
இவங்களும் வாரம் வாரம் சந்தைக்கு வருவாங்க. வந்தீங்கன்னா இவங்ககிட்டயும் பால் குட்டிங்களாம் நிறையா வாங்கிக்கலாம்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி நானூறுலேயே ரெண்டு குட்டி அடி.
என்ன நினைக்கிறீ அதே வேலை ஐயா கடை குட்டி ஐயா. கொஞ்சம் முன்னாடி வந்துருக்கணும் அண்ணா. போயிட்டு வா.
அண்ணா
எங்க வந்து போய்ட்ட வண்டி வந்து போயிட்டியா?
அண்ணா இந்த வாரம் எத்தனை குட்டிண்ணா கொண்டு வந்துறீங்க?
இந்த வாரம் இளங்குடி மட்டும் ஆனால் ஒரு முப்பத்தி ரெண்டு கொண்டாந்தான்.
முப்பது ரெண்டு கொண்டு வந்தீங்க.
ஆ
எல்லாமே பால் குட்டிங்களா?
ஆமாம், பால் குடி சேலை கருப்பு ஒரிஜினல் பீஸ் இதெல்லாம்.
சேலங்கருப்பு பால் குட்டிங்க எல்லாமே.
கிளாம் அடிக்குதா பாரு, சே வெளிச்சது அதுக்கும் இதுவும் இந்த பாரு, இதெல்லாம் கிளாம் அடிக்கும் பாருங்க.
ஆ ஆ நல்லா இருக்குண்ணா.
அந்த வெளிச்சத்துக்கு வே கண்ணாடி மாதிரி அடிக்கும்.
ஆ ஆ தெரியுது தெரியுதுண்ணா.
அதான் ஒரிஜினல் பீஸு.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஒரிஜினல் கெடா.
ஆ ஒரிஜினல். ஆமாம், இந்தாங்க
கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா?
பொட்டக்குட்டி. இது கடை குட்டியில் விற்றுட்டோம்.
ஆ கெடா குட்டி எல்லாமே விற்றுட்டீங்க.
ஆ
பொட்டை குட்டி மட்டும் தான் வச்சுருக்கீங்க. எல்லாம் பால் குட்டிங்க.
ஆ
பால் கொடுத்தா குடிச்சிட்டே இருக்கும் போல்.
ஆமாங்க பாருங்க.
ஆ தெரியுது தெரியுது.
பால் வந்து நூற்றம்பது எம்எல். ஆ நூற்றம்பது மில்லி ஒரு சா சாயங்காலம் காலையில் இவ்வளோ நேரத்துக்கு ஒரு காலையில் எட்டு மணிக்கா, திரும்ப சாயங்காலம் எட்டு மணிக்கு.
நூற்றம்பது எம்எல் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு ஆகுண்ணா இல்லை ஒரு நேரத்துக்கு ஆகுண்ணா? காலையில் சாயந்தரமும் சேர்த்து. ஆ Okay okay
ஆ அவ்வளோ நேரம் கொடுத்தா குட்டி நல்லா ஆட்டி வேலை பக்காவாக இருக்கும்.
ஓகே ஓகே. எத்தனை நாளைக்கு நான் அந்த மாதிரி பால் கொடுத்துட்டே இருக்கணும்?
பதினஞ்சு நாள், ஒரு மாதம்.
ஒரு மாதம் கொடுக்கணும்.
ஒரு மாதம் கொடுக்கணும்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தலை கொடுத்தோம்னா சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஒரு மாதம் கொடுத்தா ஆ சரி. இப்போ கொண்டாந்து பாருங்க. இப்போ இந்த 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 ஆடுக்குது இல்லை, இது நான் கொடுத்து கொடுத்து கொடுத்தா குட்டை குட்டி ஆகணும்.
ஆமாண்ணா. ஆ
நான் இந்த மாதிரி குட்டி கொடுத்தேன்ல, இந்த குட்டி சைஸாக கொடுத்தா பாரு, வாங்கி பாரு, கொடுத்துக்கிறான் பாரு.
ஆ ஓ அவர்கிட்ட உங்கள்கிட்ட தான் வாங்கினாரு.
நானே வாங்கிறோம். வாங்கினாங்க. ஆமாம், ஒம்பது குட்டி வாங்கினோம். அப்படியா? இப்போ பால் குட்டி போட்டு குட்டி ஒரு ஆடு பதிமூன்றைக்கு வாங்கினோம்.
ஆ ஆ ஓ இப்போ பதிமூன்றரைக்கு நீங்கள் வாங்கிட்டீங்க.
பதிமூன்றைக்கு ஒன்றே ஒரு வருஷம் ஆகி கரெக்டாக ஆகி போச்சு.
ஒரு வருஷத்துக்கு ஆகிடுச்சு. ஓகே ஓகேண்ணா.
ஒரு வருஷம் மேலே ஆகி போச்சு. ஒரு வருஷம் பதிமூணு மாதம் ஆகுதான்.
இது எவ்வளோ விலையிலேருந்துண்ணா இருக்குது? இது எவ்வளோ விலையிலேருந்துண்ணா இருக்குது குட்டிங்க?
இது வந்து பொட்டைக்குட்டி வந்து ரெண்டு ரூபா வரும்.
ஆ Okay okay.
கிடாய் குட்டி ரெண்டரை வரும்ண்ணா.
இப்போ கெடா குட்டி எல்லாம் கொடுத்துட்டீங்க.
ம் ஆ கொடுத்துட்டோம். ரெண்டரை ரெண்டரைக்கு.
பொட்டை குட்டிங்க மட்டும்தான் இருக்குது.
ஆ ஆ
இது எல்லாமே ரெண்டு ரூபா விலை சொல்கிறீங்க.
ஆமாம், இது வந்து சைஸ் இருந்தால் தான் ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறுரூபா.
ஓ ஆயிரம் ரூபாய்க்கு கூட கொடுத்துருவீங்க. ஓகே ஓகேண்ணா.
ஆ ஓகே.
இந்த வாரம் எப்படிண்ணா வியாபாரம் உங்களுக்கு பரவாயில்லைங்களா?
வியாபாரம் சிம்பிள் தானே, ஹாரமாக நார்மலாக தான் போய் சொல்லிக்கிறேன்.
நார்மலாக தான் இருக்குது. பண்டிகை வியாபாரம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
பண்டிகை வரலன்ற மாதிரிலாம் இல்லை. ஆடுகளும் கடாய் வர விற்கல பாருங்க.
சரி, ஓகே ஓகேண்ணா. காய்ஸ் அண்ணனும் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் சந்தைக்கு ஆடு கொண்டு வருவார். சேவல் ஒன்று வாங்கி கட்டி வச்சுருக்காரு.
வீட்டில் இருந்து கொண்டாந்தோம்
வீட்டிலேருந்து கொண்டு வந்தீங்களா விற்கிறதுக்காண்ணா?
விற்கிறதுக்கு.
ஆ, சேவல் சந்தை அங்கே வெளியில் தானுங்கண்ணா.
ஆ, இப்போ ஆடு இருக்கிறதுனால அங்கே போக முடியல.
சரி, அங்கே போ ஒன்றுக்காக போக முடியல. ஓகே ஓகே. இல்லை, எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
ஆ, மூணு மாதம் நாலு மாதம் பாருங்க.
மூணு மாதம் நாலு மாதம் குட்டிங்க. ஓகே ஓகேண்ணா. என்ன விலையிலேருந்துண்ணா இன்றைக்கி இருக்குது?
ஆ, அஞ்சரை வரையில இருக்குண்ணா.
அஞ்சரை விலையிலேருந்து இருக்குது. இப்போ அஞ்சரை
பொட்டை குட்டிலாம் நாலு நாலரை.
கிடா குட்டி அஞ்சு அஞ்சரை நீங்கள் கொடுக்குற விலையை சொல்கிறீங்க.
ஆ, அஞ்சு அஞ்சரை. ஆ,
ஓகே ஓகேண்ணா. இதுதான் கொண்டு வந்தீங்களாண்ணா இல்லை நிறையா கொண்டு வந்தீங்களா?
இல்லை, ஆறு தான் நீ கொண்டு வந்தண்ணா.
ஆறு வந்து தானே.
ஆ,
குட்டி இல்லைங்களா?
என்னண்ணா?
சரி, ஓகே, பேசுங்க பேசுங்க.
இல்லை, அது நம்மளுது.
குட்டி கம்மியாக தான் இருந்ததுங்களாண்ணா?
ஆ, ஆமாண்ணா. இந்த வாரம் பண்டிகைனால குட்டி எடுக்கல.
சரி, ஓகே. ஆ
நல்லா கிடாயிச்சு. நேற்று ஒரு இருபது கிடாய் கொடுத்துட்டோம்.
ஆ
குட்டி மட்டும் ஒரு ஆறு குட்டி இன்னைக்கு கொண்டு வந்தோம்.
ஓ, நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களாண்ணா? அவர் வரலீங்களா?
அவர் வரல நீங்கள்.
இப்போ குட்டி கம்மின்றதுனால நீங்கள் மட்டும் வந்தீங்க.
ஆ ஆ ஆ நான் மட்டும்தான் வந்தேன்.
ஓகே ஓகேண்ணா. குட்டிங்க பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு குட்டிங்க. ஜோடி பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா ரேட்டில் இருக்குது. கடா குட்டிங்க. செம்மறி ஆடு குட்டி வளர்ப்பு குட்டிங்கெலாம் நிறையா வந்துருக்கு. கேஷ் ப்ரோ அண்ணன் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் இவரு வந்து சந்தைக்கு வருவார். வளர்ப்பு குட்டிங்க நிறையா கொண்டு வருவார். இந்த வாரமும் நிறையா கொண்டு வந்திருக்காரு. ப்ரோ, இந்த வாரம் எத்தனை குட்டி ப்ரோ கொண்டு வந்தீங்க?
ஆ சொல்லுங்க. ஒரு பாஞ்சு கொண்டு வந்தாங்கண்ணா.
பாஞ்சு கொண்டு வந்துருக்கீங்க.
ஆ
ஏதாவது கொடுத்தீங்களா? ஏதாவது விற்றீங்களா? சேல் ஆனிச்சா?
ஒரு மூணு கொடுத்துருக்குண்ணா.
மூணு மட்டும் கொடுத்துருக்கீங்க.
இன்னைக்கு ஒன்றும் விற்பனை இல்லைண்ணா.
இன்னைக்கு விற்பனை இல்லை.
அறுப்பு குட்டி தான் விற்கிது. நோம்பி டைம்லாம் விற்கலண்ணா.
அது குட்டி நிறையா இறங்கி இருக்கிறதுனால அந்த மாதிரிங்களா?
இல்லைண்ணா, இந்த டைம் வாங்கலண்ணா, பண்டிகைங்கிறதுனால வாங்கலை.
பண்டிகை தான் நிறையா சே சேல் ஆகும்.
அடுத்த வாரம் விற்கணும். ஆ அறுப்பு குட்டி தானே விற்கிது, வளர்ப்பு குட்டி விற்கலண்ணா.
ஆனால் இந்த தடவை வாங்கலை. ஓ, வளர்ப்பு குட்டி விற்கல, அறுப்புக்கு தான் விற்கிது.
அடுத்த வாரம் வளர்ப்பு குட்டி விற்கும், இந்த வாரம் விற்கலண்ணா.
ஆ சரி சரி. கெடா மோ கெடா இந்த தடவை ஒன்று கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ ஆமாண்ணா.
எத்தனை பல்லு ப்ரோ இது?
நாலு பல்லுண்ணா.
நாலு பல்லு. Okay okay.
ஆ
கறி இருபது கிலோ வருங்களா?
ஆ வருங்கண்ணா, இருபது கிலோ வருங்க.
கறி இருபது கிலோ வரும். இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
நான் பதினெட்டு ரூபா சொன்னேண்ணா.
ஆ
பதினாலு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
ஆ நீங்கள் எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
பாஞ்சு ரூபாண்ணா கொடுத்துருவேண்ணா.
ஓ, ஆயிரரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ
Okay okay. இப்போ குட்டிகளாம் என்ன விலை ப்ரோ ஜோடியிலேருந்து இருக்குது?
ஆ ஜோடி பதிமூணு பதினாலு பன்னெண்டு சைஸை பொறுத்து இருக்குண்ணா.
பதிமூணு பதினாலு சைஸை பொறுத்து இருக்குது.
ஆ ஜோடி ஒரு பன்னெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாண்ணா இதெல்லாம்.
இப்போ ஒட்டுக்கா எல்லாமே ஒட்டுக்கா ஒருத்தர் எடுத்தாங்கன்னா பன்னெண்டு ஐநூறு கொடுத்துருவீங்க.
ஆ ஆ பன்னெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம். பிரித்து பிரித்து கேட்டால் ஜோடி பதிமூணு பதிமூன்றரை அந்த ரேஞ்சுண்ணா.
ஓ, சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐநூறுரூவா சேர்ந்து வரும்.
ஆமாண்ணா.
பதிமூணு ரூபா பதிமூணு ஐநூறு.
ஆ ஆமாண்ணா.